ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைய சமையல் பார்க்க போகிறோம். கொடுவா மீன் வாங்கின்னு வந்திருக்காங்க. வாங்கி அங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொடுவா மீன் இது வந்து குழம்புக்கு, இது இது வந்து வறுவலுக்கு. வறுவலுக்கு அந்த மசாலா போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியும் இல்லை, ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் நான் என்னென்ன போடுவேன் அந்த மசாலாவில் அப்படின்றது தெரியும். ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன். இஞ்சி, பூண்டு, சோம்பு, தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் தான் போடணும். வெறும் மிளகாத்தூள், உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ பசஞ்சிக்குவோம். பசஞ்சிக்கலாமா? ம் கலரிக்கலாம். கலரியாச்சு. இது வந்து வறுவலுக்கு வச்சுருக்கேன். அதே மாதிரி மீன் குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். மீன் குழம்பு வந்துட்டு பாருங்க, மீன் குழம்பு கொடுவா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீன் குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். அது தாளிப்புக்கானது வெங்காயம், வடகம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, அதுக்கடுத்தது கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு குழம்புக்கு தாளிப்புக்காகனது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது குழம்பு செய்துட்டு அதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் வீடியோ, அதில் பார்க்கலாம். திங்கட்கிழமை இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்னன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், கொடுவா மீன் குழம்பு, கொடுவா மீன் குழம்பு வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது மீன் வறுவல், கொடுவா மீன் வறுவல் வறுத்துருக்கு. அவ்வளோதான், என்னுடைய சமையல் முடிஞ்சது. சிம்பிள். Thank you.